நம்ம எல்லாருக்குமே சில சமயத்தில் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி படபடப்பாக பதட்டமாக இருக்கும். ஆனால் அது எதுக்குன்னு யோசிச்சா நமக்கே சரியான காரணம் தெரியாது. எல்லாம் சரியாக போயிட்டு இருந்தாலும் ஏதாவது தப்பாக நடந்துருமோன்னு ஒரு உறுத்தல் மனுஷனுக்கு எப்போவுமே இருக்கும். ராத்திரி தூங்க போகும்போது தேவையில்லாத பல எண்ணங்கள் வரிசையாக வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பயம்ன்ற அந்த ஒற்றை உணர்ச்சி தான். ஆனால் இந்த பயம் உண்மையிலே எங்கிருந்து வருது? இது நிஜமான ஆபத்தை பார்த்து வருதா, இல்லை சாதாரண மனநிலையில் வருதா? வாங்க இதை கொஞ்சம் சீரியஸாக பார்க்கலாம். முதல்ல பயத்தின் மூல காரணம் என்ன? அதுக்கு நம்ம மைண்டோட ரெண்டு சூப்பர் பவரை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று ஞாபக சக்தி, இன்னொன்று கற்பனை திறன். இது ரெண்டுமே நமக்கு கிடைச்ச ஒரு வரம். ஆனால் இதே வரம் தான் நமக்கு வில்லனாகவும் மாறுது. எப்படின்னா, நம்மளுடைய ஞாபக சக்தி இருக்குல்ல, அது ஒரு பழைய சோக பாடல் மாதிரி நாமளே அதை திரும்ப திரும்ப ஓட விட்டு பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு காதல் தோல்வியை இன்னைக்கு நேற்று நடந்த மாதிரி நினச்சி வருத்தப்படுவோம். அடுத்தது கற்பனை திறன். இது நடக்கவே நடக்காத விஷயத்தை எல்லாம் ஒரு கெட்ட கனவு மாதிரி கிரியேட் பண்ணி நம்மளை பயமுறுத்துறதுல கில்லாடி. அடுத்த வாரம் நடக்க போகிற ஒரு எக்ஸாமுக்கு ஆயிரம் விதமான தோல்விகளை மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பார்க்குறோம். அப்போது பிரச்சனை என்னன்னு புரியுதா? நம்ம கஷ்டத்துக்கு காரணம் வாழ்க்கை இல்லை, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் நம்ம ஞாபகமும் நம்ம கற்பனை திறனும் தான். யோசிச்சு பாருங்க, முடிஞ்சு போன நேத்தும் சரி, இன்னும் வராத நாளையும் சரி, இந்த நிமிஷத்தில் உண்மையா? இல்லவே இல்லை. நாம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ இருக்கிற நிம்மதியை இழந்துட்டு இருக்கோம். சரி, பிரச்சனை நம்ம மனசுக்குள்ளதான்னு புரிஞ்சிருச்சு. இதை சரி பண்ணுறதுக்கான வழிகளும் நமக்குள்ளே தான் இருக்குது. வாங்க, பயத்தையும் பதட்டத்தையும் கையாள உதவும் ஒரு ஏழு எளிய வழிமுறைகளை பற்றி பார்த்துருவோம். நாங்கள் செய்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது போதும். முதல் வழி என்னன்னா, நிகழ்காலத்துக்கு திரும்புங்க. உங்கள் மனசு கடந்த காலத்தையோ அல்லது எதிர்காலத்தையோ நினைச்சு பயப்படும் போது உங்கள் கவனத்தை எப்படியாவது நிகழ்காலத்துக்கு கொண்டு வாங்க. உங்கள் எண்ணங்களோட சண்டை போடுங்க, அதை சும்மா வேடிக்கை பாருங்க. அப்புறம் உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க, இப்போ இந்த நிமிஷம் ஏதாவது பிரச்சனை இருக்கா? தொண்ணூத்தொம்பது சதவீதம் பதில் இல்லை என்பதாக தான் இருக்கும். நம்ம மனசால் ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயத்தில் முழுசாக கவனம் செலுத்தவே முடியாது. நீங்கள் நிகழ்காலத்தையே கவனிக்க ஆரம்பிக்கும் போது பயங்கிற எண்ணம் அதோட சக்தியை இழந்துடும், மனசும் தெளிவாயிடும். ரெண்டாவது வழி, செயலில் இறங்குங்க. பயத்துக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம கையில் எதுவும் இல்லைங்கிற ஒரு மனநிலை தான். இதை ஜெயிக்க சிறந்த வழி அதை நோக்கி ஒரு சின்ன அடி எடுத்து வைப்பது தான். கடலில் குளிக்க பயமாக இருக்கா? சும்மா உட்காந்து பார்க்குறத விட அந்த கடலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தினமும் போய் கடலை பாருங்க. மெதுவாக கடல் க கரையில் காலை நனைங்க, பின்ன கரையில் குளிங்க, அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல கடலுக்குள்ளே போக ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு சின்ன செயல் செய்ய ஆரம்பிக்கும் போது கூட உங்கள் மனசு நான் பாதிக்கப்பட்டவன் இல்லை, நான் செயல்படுபவன் என்ற நிலைக்கு மாறும். இந்த மனநிலை மாற்றம் பயத்தை முற்றிலுமாக குறைக்கும். மூன்றாவது வழி, மோசமானதை ஏற்றுக்கொள்ளுங்க. இதை கேட்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக் இது. தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி பயப்படுறதை விட தெரிஞ்ச ஒன்றுக்கு தயாராகிறது ரொம்ப ரொம்ப சுலபம். நீங்கள் பயப்படுற விஷயத்தோட உச்சகட்ட மோசமான நிலைமையை மனசுக்குள்ளே கற்பனை பண்ணுங்க. உதாரணத்துக்கு, வேலை போயிடுமோன்னு பயமாக இருந்தால் ஒருவேளை வேலை போயிடுச்சுன்னு கற்பனை பண்ணுங்க. அப்புறம் என்ன ஆகும்? என்கிட்ட மூணு மாதத்துக்கு தேவையான சேமிப்பு இருக்குது, அது அதுக்குள்ளே வேற ஒரு வேலையை தேடலாம்னு ஒரு திட்டத்தை போடுங்க.
நீங்கள் அந்த மோசமான கற்பனையை ஒரு தெளிவான திட்டம் மாற்றும் போது அந்த மர்மமான பயத்தோட சக்தி தானாகவே குறைஞ்சு போகும். நான்காவது வழி, படிப்படியாக பழக்கப்படுத்துங்க. இது உங்கள் மூளைக்கு ஒரு புது பாடத்தையே கற்றுக் கொடுக்குற மாதிரி. சில விஷயங்கள், இடங்கள் நமக்கு ரொம்ப வந்து பயத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு எல்லாரும் முன்னாடி ஆங்கிலம் பேச ஆங்கிலம் பேசுகிறதுக்கோ, இல்லை லிஃப்டில் போகிறதுக்கோ, இல்லை ஒரு உயரமான இடத்துக்கு போகிறதுக்கோ, துணிஞ்சு ஒரு போட்டியில் கலந்துக்கிறதுக்கோ சிலருக்கு பயம் இருக்கும். உங்கள் மூளை இந்த லிஃப்ட்டு, ஆங்கிலம், போட்டி இது எல்லாத்தையும் ஒரு ஆபத்தான இடம்னு தப்பாக வந்து கற்றுக்கிட்டு இருக்கு. அதை மாற்ற உங்களை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூழ்நிலைக்கு வந்து பழக்கப்படுத்தணும். உதாரணத்துக்கு முதல்ல சும்மா லிஃப்ட்டு கதவு வரைக்கும் போயிட்டு வாங்க, அப்புறம் ஒரு தளம் மட்டும் போங்க. இப்படி படிப்படியாக எந்த ஆபத்தும் இல்லைன்னு நீங்கள் மூளைக்கு புரிய வைக்கும்போது அது தன்னோட பழைய பயத்தை விட்டுட்டு புதுசாக தைரியத்தை வந்து கற்றுக்கும். ஐந்தாவது வழி, கவனத்தை திசை திருப்புங்க. சில சமயம் நம்ம மனசு ஒரே சோகமான பாட்டை திரும்ப திரும்ப போடுற ஒரு உடஞ்ச ரெக்கார்டர் மாதிரி ஒரே பயத்தில் வந்து சிக்கிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த சிந்தனை சக்கரத்தை உடைக்கிறதுக்கு இந்த டெக்னிக் வந்து உதவும். பயமான எண்ணங்கள் தொடர்ந்து வரும்போது உங்களுடைய கற்பனை திறனை பயன்படுத்தி உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரு இடத்துக்கோ அல்ல ஒரு ஒரு ஞாபகத்துக்கோ உங்கள் மனசை கூட்டிகிட்டு போங்க. உதாரணமாக ஜிம் போங்க, நல்லா சாப்பிடுங்க, ஒரு படம் பாருங்க, ஒரு ஜாக்கிங் போங்க, உங்கள் மனைவி அல்லது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட பேசுங்க. இது அந்த பயத்தை நிரந்தரமாக தீர்க்காது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சின்ன நிம்மதியை கொடுத்து தெளிவாக யோசிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். ஆறாவது வழி, என்றும் கவனித்திருங்கள். இது நிகழ்காலத்தில் இருப்பதோட ஒரு அடுத்த கட்டம். இது மனசுக்கான ஒரு தினசரி உடற்பயிற்சி மாதிரி. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் முழு கவனத்தோடு தெளிவான சிந்தனையோடு செய்யுங்க. சாப்பிடும்போது சாப்பாட்டோட சுவை, மனம், நிறம்னு முழுசாக கவனித்து சாப்பிடுங்க. நடக்கும்போது கூட உங்கள் கால் தரையில் படுறதை உணர்ந்து நடங்க. இப்படி தினமும் நீங்கள் மனசை கவனித்து பழகும்போது அது தேவையில்லாமல் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் தாவுறது குறையும். உங்கள் மனசோட கவனம் என்றும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு தியானம் மாதிரி. இந்த ட்ரிக்ஸ் மட்டும் உங்களுக்கு கிளிக் ஆச்சுன்னா உங்ககிட்ட பயம்ன்றது பக்கத்தில் கூட வரவே வராது. ஏழாவது வழி, உடற்பயிற்சி. தினமும் ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்க. அறிவியல் சார்ந்து சில விஷயங்களை சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம உடம்புல இருக்கிற கார்டிசால் அப்படின்ற மன அழுத்தத்துக்கான ஹார்மோன் குறையும். அது மட்டும் இல்லை, என்டோர்பின் அப்படிங்கிற சந்தோஷ ஹார்மோனும் சுரக்கும். இது உங்கள் மனநிலையை நல்லபடியாக மாற்றும். பதட்டத்தால் வர்ற படபடப்பையும் அதிகப்படியான பயத்தையும் குறைக்க உடற்பயிற்சி ஒரு மிக சிறந்த வழி. இந்த ஏழு வழிகளையும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ரெண்டு மூணு பாயிண்டாவது முடிஞ்ச அளவு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பயம் ஒரு நிரந்தரமான விஷயம் இல்லை, அது வந்துட்டு போகிற ஒரு உணர்ச்சி தான் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். இதை மட்டும் கையால் கற்றுக்கிட்டா வாழ்க்கையோட கண்ட்ரோல் எப்பவும் உங்கள் கையில் இருக்கும். இதில் சில விஷயங்கள் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது என்னன்னு நம்ம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரியான ஒரு மோட்டிவேஷனல் கண்டென்ட் அல்லது ஒரு கதையோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.